Galatta village family, please subscribe.
ஆ Jagan சொல்லுல. ஓ அப்படியோ, தீபாவளிக்கு துணியெல்லாம் எடுத்தாச்சா? ஏன்ல இவ்ளோ சீக்கிரம் எடுத்தா? சுபி யாருல? சும்மா இரு. ஓ அப்படியா, சரி சரி சரி. ஆமால, நான் இன்னும் எடுக்கலல. எங்க அம்மா கிட்ட சொல்லி உடனே எடுத்துறேன் நானும். சுபி சும்மா இதே மட்டி பேசிட்டு இருக்க மொத்தம் நொய்யி நொய்யுண்டா. சரில ஜெகன், சுரேஷ் கிட்ட சொல்லி அதே பிரவுன் கலர்ல எடுத்துடலாம்ல. பிரவுன் கலர் சட்டை, பட்டு வேட்டி கலக்கிடுவோம்ல. சுபி யாருன்னு கேக்குறல? போடி சும்மா இருடி. எங்க அம்மா இல்ல ஜெகன், என் தங்கச்சி. அவ ஒரு மென்டல்ல, இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருப்பா நொய்யி நொய்யின்னு. யாருல மென்டலு? நானால உனக்கு மென்டலு? சரில ஜெகன், நான் அப்புறம் அடிக்கிறேன். என்ன ஏன்டி உனக்கு வாய் மூடி சும்மா இருக்க முடியாதா? பேசும்போது தொண தொணன்னு இருக்கா காரப்பள்ளி. என்னல அண்ணனும் தங்கச்சியும் மடியில படுத்துக்கிட்டு ஒரே கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்? ஆமா கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க, எந்திரிச்சு போடி காரப்பள்ளி. ஆ எம்மா, எதுக்கு அவளை இப்படி சமட்டு தள்ளிய? ஆமா சமட்டு தள்ளியாங்க. ஒரு அண்ணன் பெரிய மனுஷன் போன்ல பேசிட்டு இருக்கானேன்ற மரியாதை கொஞ்சம் கூட இல்லாம நொய்யி நொய்யின்னு இருக்கா. யாரு நீயால பெரிய மனுஷன்? எம்மா நீயே கேளுமா, யார்கிட்டயும் போன்ல பேசிக்கிட்டு இருந்தா யாரு என்னன்னு கேட்டது ஒரு தப்பாமா? ஆமா தப்புதான். எம்மா நான் ஆயிரம் விஷயம் போன்ல பேசுவேன், யாரு என்னன்னு கேட்க இவ யாரும்மா? அந்த அளவுக்கு பெரிய மனுஷி ஆயிட்டாளோ? எம்மா எப்ப பார்த்தாலும் போன் தாம்மா, அது இது நொய் நொய் போன் பேசிக்கிட்டே இருக்கா, யாரு என்னன்னு கேட்க வேண்டாமாமா? கேட்க வேண்டாம். நீ எதுக்கு கேட்க? நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசும்போது நாங்க இப்படித்தான் இடையில வந்து வந்து பேசுறோமா? எம்மா இவன் போக்கே சரியில்லை, உடனே கை காலை உடைச்சு மூளையில போட்டு சொல்லிட்டேன் நானு. ரொம்ப சௌரியம். ஏன் கை காலை உடைச்சு போட்டுட்டா நீ உன் இஷ்டத்துக்கு திரியலான்னு பாக்குறியோ? அது இந்த ஜென்மத்துல நடக்காது டி. எம்மா நீயே பாத்துக்க, நான் என்ன பேசுறேன் இவன் எப்படி சம்பந்தமே இல்லாம மழுப்புறான்னு நீயே பாத்துக்க. யார்கிட்ட போன் பேசிட்டு இருந்த? நீ பேசுறத எவ யாரும் கேட்க கூடாதோ? எம்மா நான் யார்கிட்டமா பேச போறேன்? நம்ம ஜெகன் சுரேஷ் கிட்ட தான்மா. அவனுகிட்ட என்னல பொழுதுக்கு பேச்சு? பள்ளிக்கூடத்துல தான் பார்த்து அவ்வளவு நேரம் பேசுறல, அப்புறம் என்னல? எம்மா பாடத்துல ஏதாவது டவுட் இருந்தா கேட்க வேண்டாமாமா? அதுக்கு தானம்மா நீ ஃபோன் வாங்கி கொடுத்த. வாய மூடல, கொண்டால போன, போன கொண்டான்னு சொன்னேன். சும்மா இருந்த பயலுகளுக்கு ஆன்லைன் கிளாஸ் ஆஃப்லைன் கிளாஸ்னு சொல்லி கெடுத்து வச்சிருக்காளுங்க. எம்மா வரட்டும் அந்த மனுஷன், போனை கேட்டதுமே வாங்கி கொடுத்தாருல்ல, அவரே வந்து இது என்ன கேட்கட்டும். கொரோனா வந்ததுதான் வந்துச்சு, அத்தனை உசுரை கொண்டு போனது இல்லாம என் உசுரை சேத்துல எடுத்துக்கிட்டு இருக்கு. எம்மா சம்மந்தமே இல்லாம பேசிட்டு இருக்காதம்மா. நான் தீபாவளி Dress எடுத்தாச்சான்னு தான் பேசிக்கிட்டு இருந்தேன். அது எதுக்கும்மா இவ இடையில இடையில வந்து யாரு யாருன்னு கேக்குறா? என் ஃப்ரெண்ட் எல்லாம் என்ன பத்தி என்னவா நினைப்பாங்க? ஆமாம்மா, எப்ப பார்த்தாலும் இவன் தான் இழிச்சு இழிச்சு போன் பேசிக்கிட்டு இருக்கான். யாரு என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டானாமா. நீ தானே எப்ப பார்த்தாலும் மயிலு குயிலுன்னு என் ஃப்ரெண்ட்ஸுங்க பின்னாடி சுத்திட்டு இருப்ப, அப்ப நான் கேட்க கூடாதோ? ஜோபி, உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அவங்கெல்லாம் யாரு? எனக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸா? எம்மா, ஃப்ரெண்டுன்னு தானம்மா சொன்னேன், அதுக்கு ஏம்மா இப்படி முறைக்கிற? வாய மூடல. ஏதாவது களவாணித்தனம் பண்ணிக்கிட்டு திரிஞ்ச உன்னை என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது. இனி போன் கீனு வந்துட்ட என்ன செய்வேன் பாரு உன்னை. இவங்க கிட்ட பேசி அடுப்புல இருந்து சோத்த மறந்துட்டேனே. போதுமாடி உனக்கு. இனிமே வந்து அண்ணே படம் வரைஞ்சு கொடு, அதை வரைஞ்சு கொடு ஏதாவது சொல்லி பாரு, அப்பதானே இருக்கு உனக்கு. வாய மூடல. எனக்கு இது கிறுக்கால பிடிச்சிருக்கு. ஏதோ ஒரு டைம் வந்து கேட்டதுக்கு ஓவரா பந்த கடி தீரிகிறா. எம்மா, என்னடா? எனக்கு ரொம்ப பசிக்குது, நூடுல்ஸ் ஏதாவது செஞ்சு தா. நூடுல்ஸா? ஆக்கி வச்சிருக்க சோத்தை என்ன காவல தூக்கி கொட்டவோ? இல்ல எல்லா சோத்தையும் உங்க அப்பனுக்கே போட்டுட்டா? எம்மா, ஏம்மா எது சொன்னாலும் கோவப்படுற? சரி, சோத்தை போட்டு குடி, சாப்பிடுறேன். இரு, இப்பதான் காய் வெட்டிக்கிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் பொறு. அப்புறம் நல்லா சாப்பிட்டு போன் நோண்டிட்டு கிகி கிகின்னு இழுத்துக்கிட்டு இருப்பியாமா. சோபி, ஏமோ ஏன்டா இப்படி பண்றியோ? அண்ணன் மேல உனக்கு கொஞ்சமாவது பாசம் இருக்கா பாரு. நடிக்காதல, போதும் போதும், திரும்பு. எம்மா, எனக்கு நூடுல்ஸ் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். எனக்கு சாப்பாடு வச்ச தண்ணி இருக்குல்ல, அதுல உள்ளி எல்லாம் போட்டு கொடு, நான் சாப்பிடுறேன். எம்மா, எனக்கும் அதுல போட்டு கொடுமா. அப்படியே ரெண்டு பச்சை மிளகையும் போட்டு கொடுமா. உப்பெல்லாம் சரியா இருக்கால? சூப்பரா இருக்குமா, வெயிலுக்கு அதுக்கும் சூப்பர். கறி சோறெல்லாம் எதுக்கு? எங்க அம்மா வைக்கிற கஞ்சி தண்ணியே என்ன ருசி அப்பா. எம்மா, நான் சொன்ன பாத்தியா, இவன் போக்கே சரியில்லைன்னு. இப்ப எதுக்கு உனக்கு ஐஸ் வச்சுட்டு திரியிறான்? நம்பாத நம்பாத. ஏன் சோபி, உனக்கு அம்மா வச்ச தண்ணி நல்லா இல்லையோ? எனக்கு ருசிக்குது. சாப்பிடுமா சாப்பிடு, வளர்ற பிள்ளை நல்லா சாப்பிடு. எதுக்கு இவன் இப்ப நடிக்கா? எம்மா எம்மா, என்னடா, என்ன வேணும் உனக்கு? எம்மா கோவப்படாதம்மா. எம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தீபாவளிக்கு துணி எடுத்துட்டானுங்களாமாம்மா, நம்மளே இன்னைக்கு போவோமா? எம்மா, நான் சொன்ன பாத்தியா, எதுக்கும் ஐஸ் வைக்கிறான்னு கேட்டுக்க. சோபி சும்மா இருமோ. எம்மா போவோமாம்மா? ஏன் துணி வாங்கிட்டு வந்து இன்னைக்கே போட்டுக்க போறியோ? தீபாவளிக்குன்னு ஒரு மாசம் கிடக்கு, இப்பவே துணி எடுக்க போறானா துணி. எம்மா, எப்படினாலும் ஒரு நாள் எடுத்துத்தானமா ஆகணும், அது இப்பவே எடுத்தா என்னம்மா? எப்பவுமே சாப்பிட போறதுக்கு இன்னைக்கே மொத்தமா சாப்பிட்டுறேன், ஒரு வேளை மீதி ஆகும்ல. எம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எடுத்துட்டாங்கம்மா, ஜெகன் கூட எடுத்துட்டாமா, அத பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன் நானு. அவங்க அப்பா வெளிநாட்டுல இருக்காவ, எப்ப நினைச்சாலும் போய் ஒரு துணி என்ன 10 துணி கூட எடுப்பாம்ல. இப்ப என்ன உனக்கு அவசரம்? பொறுமையா எடுத்து போ, பேசாம சாப்பிடு. எக்கா எக்கா, ஆ வாரேம்மா. யாரு? போதும் போதும், மொத்த பல்லும் தெரியுது, வாயை மூடல. கீதா, என்னம்மா இவ்வளவு தூரம் வந்திருக்க? ஏக்கா தப்பா நினைச்சுக்கிறாதீங்கக்கா, இந்த பிள்ளை நோட்டு ஸ்கெட்ச் எல்லாம் வேணும்னு கேட்டுச்சு. வர்ற அவசரத்துல பர்ஸ மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்க்கா. இனி காசு எடுக்க போகணும்னா நான் அவ்வளவு தூரம் போகணும்க்கா. வண்டி கூட எடுத்துட்டு வரல, நடந்தே வந்துட்டு பாத்துக்கிடுங்க. நீங்க தப்பா நினைச்சிட்டீங்கன்னா ஒரு 500 ரூபாய் இருந்தா கொடுங்கக்கா, போய் உடனே கொடுத்து அனுப்பிடுறேன்.
அதுக்கு நம்ம கீதா, நான் தாரேன். விக்கிற விலைவாசியில எதுவுமே செய்ய முடியறது இல்லக்கா. நானே என் புருஷன் வெளிநாட்டுல இருக்காங்கன்னு அஞ்சுக்கும் பத்துக்கும் அலாடிக்கிட்டு இருக்கேன். இதுல இந்த பிள்ளை வேற நோட்டு வேணும், பேனா வேணும்னுட்டு. எத்தை, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தே. படிக்கிற பிள்ளைகளுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தா தானே கரெக்டா படிக்குங்க. ஆமா மக்களே, சுபி சுபி, என் பிள்ளை வந்து சொன்னா, என்னமோ எல்லாத்துலயும் நீ தான் ஃபர்ஸ்டாமா. ஆமா தே, படிப்புல மட்டும் இல்ல, ஸ்போர்ட்ஸ்லயும் நான் தான் ஃபர்ஸ்ட் தே. அப்படியா? அக்கா, உங்க பையன் சுபி நல்லா பரவாயில்ல பாத்தீங்களாக்கா? நல்லா படிக்கவும் செய்யறான், எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் வந்துடுறான். சோபி கூட அவன் தான் சொல்லி தரான்னு கேள்விப்பட்டேன். யாரு தே சொன்னது? சோபி, இதெல்லாம் சொல்லிதான் தெரியணுமா என்ன? அண்ணனை பத்தி ஊருக்கே தெரியுமோ? நீ சாப்பிடு. ஏன்க்கா பிள்ளைக்கு சாதம் வடிச்ச தண்ணி கொடுத்துருக்கீங்க, இன்னும் கறி கூட்டு என்ன செய்யலையோ? செய்யறதுக்கு தான் காய்கறி வெட்டிட்டு இருந்தேன், அதுக்குள்ள பசிக்குதுன்னு அதான் இதை கொடுத்தேன். ஆமா தே, அது மட்டும் இல்ல, சாப்பாடு வடிச்ச தண்ணி ரொம்ப ஹெல்தி தெரியுமா தே? நீங்க கூட ஸ்வீட்டுக்கு டெய்லி ஒரு கப் கொடுங்க தே, என்ன மாதிரி சூப்பர் ஹெல்தி ஆயிடுவா. அம்மா விடுமா விடுமா, அப்புறம் பாத்துக்கலாம். மக்களே சுபி, அப்படியே ஸ்வீட்டுக்கு நீயும் இந்த மேக்ஸ் எல்லாம் கொஞ்சம் சொல்லி கூட. சோபிக்கு மட்டும் சொல்லி தருவியா என்ன? என்னத்த நீங்க முன்னாடியே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா ஸ்வீட்டுக்கு எல்லா கணக்கையும் ஒரே நிமிஷத்துல சொல்லி கொடுத்திருப்பேனே. ஏமா கீதா, பிள்ளைய டியூஷன் அனுப்பிட்டு இருந்தியே, என்னாச்சு? அதை ஏன்க்கா கேக்குறீங்க? எல்லா பாடத்துக்கும் சேர்த்து 2000 ரூபாய் வாங்குறாக்கா, ஆனா பிள்ளை தேரவே மாட்டேங்குது. சுபிய கொஞ்சம் சொல்லி கொடுக்க சொல்லுங்கக்கா. சரி இருமா, நான் போய் ரூபா எடுத்துட்டு வரேன். எத்தை, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஒரே வாரம் ஸ்வீட் எல்லா பாடத்துலயும் 100 100 100 வாங்குறாளா இல்லையான்னு பாருங்க தே. அப்படியே மக்களே, சரி மக்களே சரி. இந்த கீதா, 500 ரூபாய் போதுமா இல்ல இன்னும் கூட தரட்டுமா? போதுக்கா போதும், எப்படி வாங்கினாலும் நான் தானக்கா திருப்பி தரணும், கூட குறைவா எதுக்கு? சரிக்கா, அப்புறமா கொடுத்து விடுறேன்க்கா. ஆ சரி கீதா. புருஷன் வெளிநாட்டுல இருந்து அவ்வளவு காசு அனுப்பிக்கிட்டு இருக்கா, இருந்து இவ பஞ்சப்பாட்டையே தான் பாடுறா. என்ன பிள்ளைகளோப்பா. ஏது இது இவ்வளவு காசு அனுப்புறா, இப்படி என்ன ஏதுன்னு சொன்னா நம்ம என்ன புடுங்கிறவா போறோம்? ஒரு வெளிப்படையே கிடையாது இந்த காலத்து பிள்ளைங்க. வாய மூடல. சோபி சொல்லும்போது கூட நான் நம்பல. ஆனா இப்ப நீ செய்யற செய்கையெல்லாம் பார்த்தா நீ ஏதோ தெல்லவாரித்தனம் பண்ணி திரியற மாதிரி தான் தெரியுது. அப்படி இப்படி ஏதாவது இருந்துச்சு உன்னை என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, சொல்லிட்டேன்.